இப்படி ஒன்று செய்து கொடுக்க வேணுமென்று நான் முயற்சி எடுத்து செய்த நான் இந்த எனக்கு கிடைச்ச பெருமையை விட இந்த பேரனுக்கு தான் பெருமை.
பேர் அளவாக இருக்குது தானே. ஆட்டோவில் போவோமா? அப்போ ஆட்டோவில் ஏறி இருக்கிறா பாருங்க.
உண்மையிலே ஒரு வியக்கத்தக்க ஒரு கலைப்படைப்பா இருக்குது. நாங்கள் எங்களை பார்க்க நான் ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்குது இதை பார்க்கும்.
எல்லா விஷயமும் இந்த ஆட்டோவிலையும் இருக்குது பாருங்க. வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அர்ஜுன். இந்த வீடியோவில் நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தில் கொஞ்ச காலமாக பிரபல்யமாக பேசப்படுகின்ற ஒரு பேசுபொருளாக இருக்கிற விஷயம் வந்து, ஒரு தாத்தா அவரால் இலங்கையிலே முதல் முறையாக ஒரு மிகச்சிறிய அளவிலான ஆட்டோவை தன்னுடைய பேரனுடைய பிறந்த நாள் பரிசாக அந்த ஆட்டோவை தயாரித்து கொடுத்திருக்கிறார். அந்த ஆட்டோ தயாரிப்பு தொடர்பாக தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திட்டு போலன்னு கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். இதுதான் வந்து யாழ்ப்பாணம் பிரதான ரோடு. அதில் வந்து முத்திரச்சந்தியிலேருந்து அப்படியே நீங்கள் இந்த செம்மனை ரோட்டுக்கு வந்தீங்கன்னா இதில் தான் அந்த உதயண்ணாவினுடைய கராஜ் இருக்குது. இந்த ஆட்டோ தொடர்பாக தான் நாங்கள் முழுமையாக இந்த விவரங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம்.
வணக்கம், என்னுடைய பெயர் பொன்னையா உதயகுமார்.
உங்களோட பேரை சொல்லுங்க. மிகச்சிறிய அளவிலான ஒரு ஆட்டோ ஒன்று தயாரிச்சிருக்கிறீங்க. அந்த தயாரிப்பு தொடர்பான விளக்கங்களை கொஞ்சம் சொல்லுங்க. தொடர்பாக
அதாவது வந்து நான் 90ஆம் ஆண்டிலேருந்து ஆட்டோ தொழில் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த காலத்திலேருந்து இன்றைய வரைக்கும் நான் ஆட்டோ தொழிலாம் செய்து கொண்டிருக்கிறேன். 90ஆம் ஆண்டுக்கு முதல் பகுதியில் நான் வேலை பழகினது பெரிய வாகனங்கள், ஆட்டோ இல்லாத இந்த காலத்தில். அதாவது வந்து நான் 78 79ஆம் ஆண்டிலேருந்து நான் இந்த வாகன தொழிலை பழகினேன். பழகி கொண்டிருந்தால் 90ஆம் ஆண்டு இந்த நாட்டு பிரச்சனைகள் வந்து பெட்ரோல்கள் அது இதெல்லாம் பொருளாதார பிரச்சனைகள் அந்த பிரச்சனைகளால் நான் அதை வாகனங்கள் எல்லாம் ஓட முடியாத கட்டத்தில் பெட்ரோல்கள் பிரச்சனையால் அந்த தொழில் பாதிக்கப்பட்டது. அப்படி இருக்க 90ஆம் ஆண்டு பகுதியில் இந்த பிரச்சனையை துவங்கி ஆட்டோக்கள் எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு மண்ணெண்ணெயில் ஓட வலிக்கிட்ட காலத்தில் நாங்கள் இதே பூங்கா சங்கிலியன் பூங்காவில் உதய நீளத்துக்கு ஒரு மண்ணெண்ணெய் கடை ஒரு 15 ரூபா கடைக்கு மேலே இருந்தது. அதில் நானும் ஒரு கடையை போட்டு சும்மா சைக்கிள் வேலை, சும்மா கை வேலையெல்லாம் செய்து கொண்டிருந்தோம். இருந்த காலத்தில் இதில் பஸ் ஸ்டாண்ட் வந்துச்சு. ஆட்டோ ஸ்டாண்டு, இதில் பஸ் ஸ்டாண்டு எல்லாம் இதில் வந்து டவுனில் இயங்காத காலத்தில் இங்கே பஸ் ஸ்டாண்ட் இயங்க துவங்கி. அப்போ நானும் இதில் வச்சிருந்த போல் அப்புறம் சரியாண்டு இந்த ஆட்டோக்களை சும்மா சின்ன சின்ன அளவில் செய்து கொண்டு கொடுத்து கொண்டிருக்க காலத்தில் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய வேலையால் செய்கிறதுக்கு நான் படிக்கிட்டேன். அப்படியே நடத்தி கொண்டிருக்கிற காலத்தில் பிறகு 2012ஆம் ஆண்டு ஒரு கார்த்திகை மார்கழி அளவுக்கு என்னுடைய சகோதரி வெளியில இருந்து வந்தவா. வந்த இடத்துல தான் இந்த காணியை என்னுடைய தொழிலுக்காக அவ பண்ணி தந்திருக்கிறார். சாந்தி ஒத்துழைப்போட இந்த காணியை நான் வேண்டி 2013ஆம் ஆண்டு 1ஆம் தேதி 2ஆம் மாதம் இந்த கராஜை இதில் போட்டேன்.
பாருங்க, மிக சிறிய அளவிலான ஒரு ஆட்டோ பார்க்குறதுக்கு சந்தோஷமா இருக்கு. நல்ல ஒரு முயற்சி தான். இந்த வெற்றி தொடர்பாக உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
என்னுடைய கருத்து என்ன, நான் இதை எதிர்பார்த்தோ இல்லாட்டி உலக நாடுகளுக்கெல்லாம் போக மாட்டேன் நான் எதிர்பார்த்தோ செய்ய இல்லை. என்னுடைய பேரனுக்கு சும்மா சாதாரணமாக செய்து போட்டு கொடுப்போம் தான் நான் இதை செய்தேன். நான் வேற எந்த எதிர்பார்த்தோடையும் நான் செய்ய இல்லை. ஆனால் பிறந்த நாளுக்கு ஒரு நாள் 2 நாளைக்கு முதல் இந்த ஆட்டோ வேலையை ஃபுல்லாக முடிச்சு போட்டு எங்களோட பிள்ளைகள் ஆசைப்பட்டு நம்ம வெளியில விடுவோம், 4 பேர் பார்க்கட்டு பண்ணிட்டு. அப்போ வெளியில விட்ட உடனே தான் பார்த்தால் சனமெல்லாம் பெரிய ஒரு திருவிழா மாதிரி இதை ரசிக்க வலிக்கிட்டது.
அது
ஒவ்வொருத்தரும் வாகனங்களில் போகிறவே, மோட்டர் சைக்கிளில் போகிறவே, ஆட்டோவில் போகிறவே, அப்படியே வந்து கூடி நின்று எல்லாம் என்னுடைய கேள்விகளையும் கேட்டு என்னட்ட இருந்த பதிலையும் கேட்டிருக்கணும். அதே சமயம் நான் சும்மா விளையாட்டு பொருளாக செய்துதான் இதில் விட்டது. இந்த அளவுக்கு வரும் நான் நினைக்க இல்லை. ஆனால் ஆட்டோ செய்வேன் தெரியும், உலகம் பூரா போகுமென்று எனக்கு தெரியாது.
வெற்றி போக உண்மையில ஒரு மிக நுணுக்கமாக அந்த ஆட்டோவில் இருக்கிற ரியல் ஆட்டோவில் இருக்க ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் அந்த உங்களுடைய முழுமையான உழைப்பை கொடுத்து செய்திருக்கிறீர்கள்.
ஆமாம்,
பார்வையாளர்கள் சார்பாக நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் வேறு ஐடியாக்களும் இருக்கும், தொடர்ச்சி வேறு வேறு எதுவும் செய்யறது
இல்லை இல்லை, வேற ஐடியா இல்லை. ஒரு சிலர் கன பேர் கேட்டிருக்கிறோம் இந்த இப்படியே தங்களுக்கு ஆட்டோ செய்து சொல்லி. என்ன பிரச்சனைன்னா எனக்கு அதாவது வந்து என்னுடைய பெரிய ஆட்டோக்கள்கிட்ட வேலைகள் இருக்குது.
நிறைய வேலையா. ஓ
பெரிய ஆட்டோக்கள்கிட்ட வேலைகளை நான் விட்டுட்டு செய்தால் என்னுடைய வேலைகள் பாதிக்கப்பட்டுடும். அதாவது வந்து இந்த பெரியாக்கள் சொல்லுவினம், அரசனை நம்பி புருஷனை கைவிட்டவன்னு சொல்லுவினம் ஒரு வடமொழி.
அது சரி. இப்போ ஓ
அது மாதிரி நான் சின்ன ஆட்டோ கண்டுட்டு பெரிய ஆட்டோ விட்டேன்டா இது கை கொடுக்க போறது இல்லை.
போகிற இல்லை, அதான்
இது சும்மா ஒரு 5ஓ 10ஓ அலுவல் முடிஞ்சிடும். அது வந்து நிரந்தர தொழில், நான் அதை கைவிட முடியாது.
இருந்துறது. கிட்டத்தட்ட ஆட்டோ தொழிலில் எத்தனை வருஷமா ஆட்டோ தொழில்?
90ஆம் ஆண்டுலேருந்து நான் ஆட்டோ தொழில் செய்து கொண்டிருக்கேன்.
ஆட்டோவில் என்னென்ன வேலைகள் செய்கிறீங்க?
டிங்கர் வேலை தான் நான் பழகினது.
ஆ
நான் டிங்கர், என்னுடைய மகன், அதாவது வந்து இவர் இந்த ஆட்டோக்குரிய தகப்பனர் மகன் வந்து நானும் டிங்கர்.
அப்படிங்கிற வேலை.
ரெண்டாவது மகன் இருக்கிறார், அவர் பெயிண்டிங் வேலைகிறார். அவர் தான் இந்த ஆட்டோக்கு பெயிண்டிங் செய்தார். மற்ற மூன்றாவது மகன் வந்து மெக்கானிக்.
ஆ ரைட் ரைட். அவ குடும்பமாகவே ஒரு ஆட்டோ தொழிற்சாலை செய்யக்கூடிய மாதிரி, ஆட்டோ உற்பத்தி செய்யக்கூடிய மாதிரியான எல்லா தொழில எல்லா நுட்பங்களும் உங்களோட குடும்பத்திலே இருக்கு.
ஓ, 3 4 பேர் செய்கிறோம் வேலையை. ஆமாம்,
என்ன மற்றது இதுக்கு எத்தனை நாள் பிடிச்ச இந்த ஆட்டோ செய்யறதுக்கு?
இது எனக்கு இப்போ நான் மற்ற வேலைகளும் செய்து செய்துதான் இந்த ஆட்டோ செய்த நான். அப்படி பார்த்தால் விட்டு விட்டு வேலையை தான் அப்படி இப்படி கணக்கு பண்ணா ஒரு 25 நாள் நான் பிடிச்சிருக்கு.
இந்த ஆட்டோவுக்கு முழுமையாக எவ்வளவு செலவாயிருக்குது?
இப்போ என்னன்னா இந்த ஆட்டோவுக்கு வந்து நாங்கள் வியாபாரத்துக்கோ பிஸ்டர் ரீதியிலேயோ செய்ய இல்லை. அதனால நான் இதை கணக்கு பண்ணி தான் செய்யணும் என்று நான் எண்ண இல்லை.
ஆ
தேவைக்கேற்ற மாதிரி அதை இதை வேண்ட வேண்டியெல்லாம் ஜாரதையும் வேண்டி நாங்கள் இதை உருவாக்கி இருக்கிறோம். ஆனால் இந்த கணக்கின்படி பார்த்தா நான் ஒரு அளவுக்கு செலவழிச்ச கணக்கை பார்த்தா ஒரு 1.75 அளவுக்கு வரும் என்னுடைய கூலி இல்லாம.
கூலி இல்லாமலாம். இந்த ஆட்டோவில் இருக்கிற அந்த தகரம் எல்லாம் ஒரிஜினல் தானே
முழுமையாக பிளேன் டயர் எடுத்து அதுக்கு ஏற்ற மாதிரி வடிவமைச்சதான் ஒழிய மற்றபடி கடையில பார்ட்ஸா இருக்குது, அந்த துண்டு இருக்கு, இந்த துண்டு இருக்கு, அப்படி ஒட்டலாம் இப்படி ஒட்டலாம் கடையில வாங்கி ஒன்றும் செய்யல.
வடிவமைச்சிருக்கிறீங்க.
எல்லாம் கையாலேயே செய்தார்.
இந்த அளவுக்கான பார்ட்ஸ்கள் இல்லை தானே?
மற்ற மற்ற எங்கிட்ட அந்த மிஷினரி என்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் கை வண்ணம் தான்.
இல்லை. அப்ப முழுமையாக இப்ப நீங்கள் தான் ஐடியா எல்லாம் நீங்கள் தான் அப்ப
ஓ, அதாவது வந்து இந்த ஆட்டோ செய்ய வலிக்கிட்ட காலத்துல இருந்து நான் அப்போ வேற இந்த பிறந்த நாள் வாரத்துக்கு இடையிலே ஒரு 6 மாதத்துக்கு முதலே நான் இந்த வேலையை தொடங்கிட்டேன்.
தொடங்கிட்டீங்க
தொடங்கி தொடங்கி மற்ற வேலைகளையும் பார்த்து பார்த்து தான் நான் வேலை செய்தேன். நான் அதே சமயம் ஆரம்பத்தில இருந்து இந்த பெயிண்ட் அடிக்கிற வரைக்கும் முழுமையாக நான் தான் செய்தது.
நீங்கள் தான்
பெயிண்ட் அடிச்ச பிறகுதான் ரெண்டாவது மகன் பெயிண்டர், மற்றது பொடிகள் எல்லாம் மற்ற ஆக்கள் எல்லாம் இந்த பெயிண்ட் அடிச்ச உடனே அவைக்கு ஒரு ஆசை வந்துட்டுது.
செய்வோம்.
இந்த சோசாமான்கள்ல நான் ஒன்றும் பூட்டே இல்லை, எல்லாம் அவையே தான் அமைச்சவை.
இப்ப இந்த ஆட்டோ செய்ய தொடங்கிய உங்களுக்கு இப்படியான ஒரு முடிவு வருமானு முதல்ல தெரியுமோ?
நல்லா தெரியும், அதுல மாற்றமே வரான்னு தெரியும்.
நல்லா பிளான் பண்ணி தான் செய்திருக்கிறீங்க.
இரண்டாவது நானும் இதே தொழில செய்யறபடியா நம்பிக்கை வச்சு தான் செய்யறேன். ஆனா உலகம் பூரா போகும்னு எனக்கு தெரியாது.
போக மாட்டேது தெரியாது. சமூக வலைத்தளங்களால உண்மையில நல்ல ஒரு சிறப்பான ஒரு பேசுபொருளாக நீங்க அமைஞ்சிருக்கிறீங்க. உங்களுடைய தயாரிப்பு அமைஞ்சிருக்கு. இவ்வளவு வருட அனுபவம் தான் இப்படி ஒரு வெளியீட்டை உங்களுக்கு தந்திருக்குது.
அனுபவம் ஓமோ அனுபவம் தான்.
என்ன
நான் இப்படி ஒரு முயற்சியை எடுப்பேன் நான் நினைக்க இல்லை. காரணம் சந்தர்ப்பம் கிடைக்கல.
இந்த
2023ஆம் ஆண்டு பேரன் பிறந்தார். அப்பதான் அவற்றை பிறந்த நாளுக்கு நான் இப்படி ஒன்று செய்து கொடுக்க வேணுமென்று நான் முயற்சி எடுத்து செய்த நான். இந்த எனக்கு கிடைச்ச பெருமையை விட இந்த பேரனுக்கு தான் பெருமை.
பேர் நல்ல ஒரு முன்மாதிரியான ஒரு தாத்தாவாக தான் நீங்க அமைஞ்சிருக்கிறீங்க. அதே சமயம் உங்களுக்கும் பேரனுக்கும் வாழ்த்துக்கள். உண்மையான ஆட்டோவில் என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ எல்லா விஷயமும் இந்த ஆட்டோவிலையும் இருக்குது பாருங்க. இந்த டயரை நீங்கள் எப்படி எடுத்த நீங்கள் இதுக்கான அளவா?
டயர் வந்து எதிர்பாராம கடைக்கு போனா நானும் டயருக்குரிய சாமான் வேற டயர் எடுத்து வச்சிருந்தான். வச்சிருந்த இடத்துல அந்த டயருக்கு தேவையான சாமான் ஒன்று வேண்ட பண்ணி வந்து போச்சு. லேத்கார்ட்ட போக அவை அதுக்கு அச்சு கடையிறதுக்காக நீங்கள் ஒரு கம்பி, அதுக்குரிய கம்பி எடுத்து கொண்டு வாங்கோண்டு கடைக்கு போன இடத்துல தான் நான் இந்த டயரை கண்டுட்டேன்.
டயரை கண்டதா? ரைட்.
இந்த டயரை கண்டோடனே நான் அந்த டயருன்ற வேலையை பாட நிப்பாட்டிட்டேன்.
ஆ ஆ
நிப்பாட்டி இந்த டயரை தான் எங்களுக்கு ஆட்டோ டயர் மாதிரியே கண்டு போட்டு நான் ஓ செட் ஆகிருக்கு.
சரியா செட் ஆகிடுது தானே?
கடம் செட்டப், அதாவது வந்து இது மாதிரி கிடைக்காது.
கிடையாது, நல்லா செட் ஆகிடுது.
என்னுடைய ஆட்டோவுக்கு ஓ அப்படியே ஆட்டோ டயர் மாதிரியே இருக்கு. ஆட்டோ சின்ன ஆட்டோவுக்கு சின்ன டயர் அதே மாதிரி.
அச்சோட்டா அப்படி. ஓ இது அதான் அதான் நல்லா இருக்கு. நல்லூரான் என்ற பேரோடைய இந்த ஆட்டோ ஐயா தயாரிச்சிருக்கார். சைட் கண்ணாடியை பாருங்க, நல்லா இருக்கானே. மற்றது உள் வேலையில் பாருங்க, எல்லாம் அந்த டீம் தான். சட்டப்படி இருக்கா, நீட்டான வேலை. இதெல்லாம் உண்மையாக நுணுக்கமாக தான் செய்யணும் என்ன, பார்த்து பார்த்து ஒன்றே.
ஆமாம்.
அது சரி, இந்த கண்ணாடி எப்படி இதுக்கு செட் ஆயின?
ஓ கண்ணாடி வந்து பிளாஸ்டிக் கண்ணாடி, நேர் கண்ணாடி நாங்கள் ஹீட் பண்ணி வளைச்சி அதுக்கு ஏற்ற மாதிரி அமைச்சது.
ஆமாம். Right right. இதுக்கெல்லாம் சிப்பெல்லாம் போட்டிருக்கு பாருங்க. குட்சிலேன்னு சொல்கிறேன் இதை குட்சியில் பாருங்க.
கொட்டோ சீட்டுகளை எடுத்து காட்டுங்க.
ஓ இதுக்கெல்லாம் பாருங்க, அந்த பட்டன் எல்லாம் போட்டு வேறு லெவலில் இருக்கா, சட்டப்படி இருக்கு.
பட்
அதாவது ரியலான ஆட்டோவில் என்னென்ன விஷயம் இருக்கோ ஒரு விஷயத்தையும் மிஸ் பண்ணாமல் ஐயா இதில் செய்திருக்கிறார். ஸ்டார்ட் பண்ணுற கிக்கர் இருக்கு பாருங்க. சின்னாக்கள் ரெண்டு பேர் இருக்கலாம் போல, எப்படியோ ரெண்டு பேர் இருக்கலாம்.
சின்ன சின்ன ஆக்கள் 2 பேர் இருக்கலாம்.
என்ன
கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். கொஞ்சம் குட்டியாக்கள் இருக்கலாம். கொஞ்சம் நல்லா குட்டியாக்கள் 2 வயசு பிள்ளைகள் 2 பேர் இருக்கலாம். பின்ன
நீட்டாக இருக்கா? பிரமிக்க வைக்கிற விஷயம் தான் பாருங்க. நல்ல ஒரு தயாரிப்பு. இலங்கையிலே முதல் முறையாக ஐயா தயாரிச்சிருக்கிறார். என்ன வேறு இடத்துல நாங்கள் பார்க்கவும் இல்லை, கேள்விப்படாமல் இல்லை. ஸ்டிக்கர் வேலையெல்லாம் நீங்கள் செய்தோ வேற இடத்துல?
சிக்கர் வேலை அது வேற இடத்துல கொடுத்து செய்தது.
ஆ ஆ ஆ ரைட் ரைட்.
நாங்கள் பெரிய ஆட்டோக்களை செய்கிற இடத்துல கொடுத்து செய்தது.
டிஷாந்த் என்ன?
டிசான்
டிஷாந்த். அதே அப்படி அடிச்ச நீங்கள்
அதே 2 ஆட்டோ, இந்த ஆட்டோவை பார்த்துட்டு பொறாமப்படாதீங்க நீங்க.
புறா வர்ற. ஆ ரைட் ரைட். மேலே நல்லா இருக்கு. Don't touch my auto. இந்தா போட்டுக்கிடா பாருங்க. சோப்பு லைட்டு எல்லா லைட்டும் போட்டுக்கிறாங்க.
போட முடியாது.
இன்ஜின் இல்லை, மோட்டார் என்ன கஷ்டம்தான்.
மோட்டார் போட்டாலும் கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் வளர ஓட மாட்டாக்கா நான் போடாம விட்டேன்.
அதான். ஆ ரைட்.
பேரன் வளர்ந்தா ஓரளவுக்கு நாங்கள் துணையோட ஓட விடலாம் வேண்டாக்காக.
ஓடல. ஆ
இதெல்லாம் பற்றியும் மோட்டரும் ஃபிட் பண்ணுவோம் இந்த இடத்துக்குலாம்.
பேட்ரி. ஆ ஸ்டீல் தானே. இந்த ஒட்டு வேலையெல்லாம் நீங்கள்லாம் செய்து என்ன ஃபுல்லாக முழுமையாக?
இல்லை முழுக்க முழுக்க முழுக்க
ஆ
ஒரு டைம் ஒன்றுக்கும் போயில்லை. அதாவது வந்து லேட்டை கொடுத்து நாங்கள் போயில்லை இந்த வேலைக்கு.
நம்பர் பிளேட்லாம் போட்டுருக்கு பாருங்க. வந்து இந்த லைட்டை பற்றி சொல்லுங்க. அப்போ முன் லைட்.
இது வந்து பழைய சைக்கிள், அதாவது புஷ் சைக்கிளா, dynamo head light
ஆ சைக்கிள் இந்த dynamo motor என்ன head light. ஆ இந்த நம்பர் பிளேட் இந்த விளக்கத்தை சொல்லுங்க ஐயா.
number plate.
ஆ சொல்லுங்க.
சரியா? என்னுடைய மகன் வந்து உமேஷ்கரன், அவருடைய இன்சியல் வந்து உங்களை விளங்குதானே ஜூ.
ஆ ஓ ஜூ. ஓ டி டிசான் பேர் எனக்கு பேர்.
மற்றது டி டிசான், அவற்றை இன்சியல் டி.
ஆ
பேரன் பிறந்த ஆண்டு.
2023. என்ன ரைட். நல்ல ஒரு அர்த்தப்படி தான் ஐயா நம்பர் பிளேட்லாம் வச்சுக்கிறேன். இது வந்து பஜாஜ் இந்த இது இது ஒரிஜினலில் வாராது வாரது.
இது ஆட்டோக்கு ஒரிஜினலா வாரது, டிக்கியில வாரது. நாங்கள் சும்மா ஸ்டைலு காடிச்சிருக்கு
ஆ பின் பக்கத்து அடிச்சிருக்கிறீங்க. இந்த பேர் அடிச்சிருக்க டிசாந்த்.
டிசான்.
இது சின்ன அளவில் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
அது வெட்டி நாங்கள் குறைச்சி சின்னாங்க.
ஆ குறைச்சி செய்தது என்ன? ஆ right right.
இப்படி அளவா பாருங்க, ஒரு சின்ன ஆக்களுக்கு கணக்கா இருக்கு. என்ன ஆட்டோ பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு?
பிள்ளைக்கு எத்தனை வயதுண்டு கேளுங்க.
எத்தனை வயது உங்களுக்கு? எத்தனை வயது ஆளுக்கு? பிள்ளைக்கு பேரை சொல்லுங்க. என்ன பேர்? என்ன பேர்? துசானா. ஆ ரைட்டு. ஆட்டோவில் போவோமா? அப்போ ஆட்டோவில் ஏறி இருக்கிறா பாருங்க. மேலுக்கு முடிக்கல, எல்லாம் கணக்காக இருக்குது. இங்கே பாருங்க, நீட்டாக இருக்குது. சின்னாங்களுக்கு மேலே ஐயா பார்த்து பார்த்து தயாரிச்சிருக்கிறாரு. அண்ணா வணக்கம் அண்ணா, உங்களோட பேரை சொல்லுங்க.
வணக்கம். என் பேர் வந்து கண்ணதாஸ்.
நீங்கள் இந்த ஆட்டோவை பார்க்க வந்தீங்களே?
நான் வந்து கிளாஸுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். இந்த ஆட்டோ வந்து ஃபேஸ்புக்கில் யூடியூப்ல கண்டிருக்கிறேன். அப்போ திடீரென்று இந்த ஆட்டோவை பார்க்க எனக்கு கிடைச்சிது.
ஆ
அப்போ டக்கு டக்குனு பைக்கை கொண்டு வந்து விட்டுட்டு நான் வந்து பார்ப்போன்ட்டு வந்தேன். சந்தோஷமா இருக்கு. இப்போ எங்களுடைய ஆட்கள் இப்படி ஒரு படைப்பை படைச்சிக்கணும்னு சொல்லி நான் உண்மையிலே அந்த ஐயா நினைக்க பெருமையா இருக்கு. அந்த பெரிய ஆட்டோன்ற அமைப்பு போலயே அப்படியே அதை சுருக்கி சின்னனா செஞ்சு வச்சிருக்கிறார்.
சரி
எப்படியும் ஒரு சின்ன பிள்ளைகள் பார்க்க ஆசைப்படுவாங்க.
ஆசைப்படுறேன்.
ஆசைப்பட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சிருக்கு. ஐயான்ற மேலே ஒரு வியக்கத்தக்க ஒரு கலைப்படைப்பா இருக்குது. நாங்கள் எங்களை பார்க்க நான் ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்குது இதை பார்க்கும்போது.
உங்கள்ட ஆட்டோக்களை சிறந்த முறையில் சீரமைச்சு வடிவமைச்சு செய்து தர்றதுக்கு தொடர்பு கொள்ளுங்கோ. திருப்தியான முறையில் மெக்கானிக்கோ பெயிண்டோ டிங்கரோ செய்து தரலாம்.
சரி தரலாமே.